அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு திருப்புகழுடைய எழுநூற்றி இருபத்தி நாலாவது திருப்புகழை நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த ஊருக்கான திருப்புகழ் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, சிறுவாபுரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற நம்ம சென்னையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு திருத்தலத்துக்கு உண்டான திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை நம்ம படித்தோம் அப்படின்னா சொந்த வீட்டில் நாம் குடியேறுவதற்கு ஏற்பாக முருகப்பெருமானவர்கள் நமக்கு அருள் புரிவார் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்துக்காக இயற்றப்பட்ட ஒரு திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை நாம் படித்தோமேயானால் நாமளும் கூடிய விரைவில் சொந்த வீட்டில் நம்ம குடியேறலாம் அப்படின்றது நமக்கு உண்டான ஒரு நம்பிக்கை தான். சரி, இந்த திருப்புகழை நம்ம பார்க்கலாம். இதை பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சொந்த வீடு வாங்கி அதில் நாம் குடியிருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம், காமனான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே விரும்பக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சொந்த வீடு அப்படின்றத தான் நாம் வந்து விருப்பப்படுவோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீடு வாங்குவதற்கு எண்ணற்ற பதிகங்கள் நம்மளுடைய பக்தியில் இருக்குது, நம்மளுடைய சமயத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களில் நம்மளுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருப்புகழ். இந்த திருப்புகழ் பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபத்தி நாலாவது திருப்புகழாக அருணகிரிநாதர்கள் அவர்கள் அருளியிருக்கிறார். அதுவும் சிறுவாபுரி தலத்திற்காக ஒரு திருப்புகழாகவே இது கருதப்படுகிறது. இந்த சிறுவாபுரி திரு சிறுவாபுரி என்ற ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய சென்னையிலேருந்து சென்னையிலேருந்து மிக அருகாமையில் இருக்கக்கூடிய நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற செங்குன்றத்திற்கு பக்கத்தில் இந்த சிறுவாபுரி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சிறுவாபுரி திருத்தலத்திற்கு சென்று நாம் திருப்புகழை இந்த திருப்புகழை படித்தோமையானால் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இப்படி இந்த திருப்புகழை நாம் தொடர்ந்து தினமும் ஒரு ஆறு முறை இந்த திருப்புகழை நாம் படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கூடிய விரைவில் நாமளும் வந்து ஒரு சொந்த வீட்டில் குடியேறலாம். என்னுடைய சகோதரி ஒருத்தவங்க இது போல தான் வந்து இந்த திருப்புகழை படித்தாங்க. தொடர்ந்து அவங்க படிச்சுட்டு வந்தாங்க. நாள் கணக்கு மாத கணக்கெல்லாம் கிடையாது, வருஷ கணக்கில் அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா சென்னையிலே ஒரு இடத்துல குடியேறி அவங்க சொந்தமாக வீடு வாங்கி வீட்டை கட்டிக்கிட்டு இன்றைக்கி குடி போயிருக்காங்க. ஸோ முருகனுடைய அருள் இந்த திருப்புகழில் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் நாம் இந்த திருப்புகழை படித்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு நன்மையை பயக்கும் அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் நமக்கு இருக்க தேவையில்லை. ஸோ அப்படி என்ன திருப்புகழ் அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். அந்த திருப்புகழை நம்ம இப்போ பாராயணம் செய்யலாம்.
திருப்புகழ் எழுநூற்றி இருபத்தி நாலு. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாள மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எண்டிசை உளபேற மஞ்சினனும் மயினாரும் மதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும் புண்டரிக விழியால அண்டர் மகன் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடல் உடன் நாகம் விண்டு விர விண்டு வர இகல் சாடு பொன்மரவு கதிர்வீசு வடிவேலா தண்டலர மணி மார்ப செம்பொழினி நிறைசூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்தமும் அடி அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனிமேவு பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த சிறுவாபுரிக்குண்டான திருப்புகழை வந்து நம்மளுக்கு அருணகிரிநாதர் அவர்கள் அருளியிருக்கிறார். இந்த திருப்புகழை நாம் தினமும் ஒரு ஆறு முறை, அது காலையாக இருந்தாலும் சரி மாலையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆறு முறை நாம் பாராயணம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சொந்த வீட்டில் நாம் சீக்கிரமாக போய் குடியேறுவதற்கு முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார். ஆக நேயர்களே, சிறுவாபுரி முருகனை நாம் தரிசித்துட்டு இந்த திருப்புகழை நாம் படித்தோமே ஆனால் கூடிய விரைவில் நாமளும் ஒரு சொந்த வீட்டில் குடிப்போவதற்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். ஸோ இந்த திருப்புகழை எல்லோரும் பாராயணம் செல்லுங்க. நன்றி, வணக்கம்.